குக்கரில் சாதம் சமைச்சு சாப்பிட்டா சுகர் பேஷண்ட்டுக்கு அதிகமாகும், வாயு தொல்லையும் அதிகமாகும், சாதம் குழையவும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு சாதத்தை பாத்திரத்தில் வடிக்க தெரியாது அப்படின்றவங்களுக்கு குக்கர்லேயே சாதத்தை எப்படி வடிக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், ஒரு டம்ளர் அரிசி கழுவி போட்டிருக்கேன். எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். கொதிநிலைக்கு வந்த உடனே மூடி போட்டு மூடிடணும். கை வச்சு பார்த்தா நல்லா ஸ்டீம் வரும். அந்த ஸ்டேஜில் வெயிட் போட்டுடணும். இண்டக்ஷனில் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. தீயை வந்து ரொம்ப லோவில் வச்சிடணும். 5 மினிட்ஸ் டைமர் போட்டுடணும். அதன் பிறகு அடுப்பு ஆஃப் ஆன பிற்பாடு ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னாக்கா எல்லா ஸ்டீமும் இறங்கிட்டு இருக்கோம். சாதம் திட்டமாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கேஸ் கட்டை ரிமூவ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடணும். அப்படியே பாத்திரத்தில் எடுத்து கவுத்திட வேண்டியதுதான். கஞ்சி விழுது பாருங்கள். 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணால் பல பல்லன்னு சாதம் ரெடி.